Hi friends, Sun டிவியில் மிக பாப்புலரான சீரியல் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சித்தி தான். சித்தி ரெண்டு சீசன் ரிலீஸ் ஆகி ரெண்டு சீசனுமே மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. இந்த சீரியலில் ரெண்டு சீசன்லுமே ராதிகா நடிச்சிருந்தாங்க. அவங்களோட கேரக்டரில் அவங்க பக்கா சூட்டபுளாக இருந்தாங்க. அண்ட் இதனாலேயே சித்தி சீரியல் மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. ஃபர்ஸ்ட் சீசன் முடிஞ்சு செகண்ட் சீசன் ஆரம்பிக்க போறப்ப சித்தி சீரியல் சீசன் டூல யார் சித்தி கேரக்டர்ல நடிக்க வைக்கிறது அப்படின்னு அகைன் மிகப்பெரிய இஷ்யூவா போயிட்டு இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன்ல ராதிகா சரத்குமார் நடிச்சாங்க. பட் நெக்ஸ்ட் சீசன்ல அவங்க நடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருந்தது. இதனால அந்த கேரக்டருக்கு மீனா, ரம்யா கிருஷ்ணன், குஷ்பு இப்படின்னு இவங்க மூணு பேர் பேரும் அந்த வரிசையில வந்தது. ஆனா இந்த மூணு பேருமே அதுக்கு சூட் ஆகல. இதனால அகைன் ராதிகா சரத்குமார் கிட்டே போய் சான்ஸ் கேட்டாங்க. இதனால அவங்களும் ஓகே, என்னால முடிஞ்ச அளவுக்கு கால் ஷீட் தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் அதே போல சித்தி சீரியல் சீசன் டூவும் அவங்க ஃபுல்லா நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. And next Chithi serial season three எப்போ வரும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சீசன் த்ரீக்கான அப்டேட் செம வைரலா போயிட்டு இருக்கு. அகைன் சித்தி கேரக்டர்ல ராதிகா சரத்குமார் நடிக்க போறாங்க. சீசன் த்ரீயும் சீக்கிரமே எடுக்க போறாங்க. ஷூட்டிங் மே எண்டில் ஸ்டார்ட் பண்ண போறதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ சீக்கிரமே அது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டா சன் டிவி சைட்ல இருந்து கொடுப்பாங்க. சித்தி சீரியல் ஃபேன்ஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் மூமெண்டா இருக்கும். அண்ட் ராதிகா சரத்குமார் ஆல்சோ இப்போ படத்துலயும் அதிகமாக புக் ஆகல. அதனால கண்டிப்பா அகைன் அவங்க சீரியல்ல நடிக்க வந்துருவாங்க. அது சித்தி சீரியல் சீசன் த்ரீயா இருந்தா இன்னும் ஹாப்பியா இருக்கும் ஃபேன்ஸுக்கு. சரி okay friends, Chithi serial season three வரப்போகுது. அந்த சீசன் த்ரீக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.